Hi friends, welcome back our channel. நம்ம பாதைக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு எனக்கும் புரியல. மீட்டர் கேஜில் ஓடின ரயில்கள் பாதி தான் இப்போ இயக்கப்பட்டுருக்கு. மீதி பாதி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இப்போ விருதாச்சலம் வழியாக இயக்கப்படுகிறது. அப்படி ஒரு ரயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. சென்னையிலேருந்து கொல்லத்துக்கு ரயில் இப்போ இயக்கப்பட்டுருக்கு. இந்த ரயில் இப்போ தற்பொழுதும் இயக்கப்படுது. மீட்டர் கேஜ் அப்போ அந்த ரயில் பார்த்திங்கன்னா சென்னையில் சென்னையில் புறப்பட்டு ஒரு நல்ல ஒரு புதுமையான பாதையில் ரயில் இயக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய மெயின் லைன் வழியாக எல்லா ஊர்களுக்கும் இந்த ரயில் பயன்பட்டிருக்கு. ஆனால் தற்பொழுது இந்த ரயில் திருச்சி விருதாச்சலம் வழியாக இயக்கப்படுகிறது. அப்போ பார்த்திங்கன்னா மீட்டர் கேஜில் இப்போ நான் இந்த காணொலியே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். சென்னையிலேருந்து மாலை அஞ்சு அஞ்சுக்கு வண்டி புறப்பட்டுருக்கு. அப்படியே புறப்பட்ட வண்டி நேராக விழுப்புரம் வந்து விழுப்புரத்துலேருந்து நேராக கடலூர் போ கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி. பாருங்கள், திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, மானாமதுரையிலேருந்து அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டையிலேருந்து விருதுநகர் வழியாக அந்த ரயில் இயக்க விருதுநகர் வழியாக கொல்லத்துக்கு போயிருக்கு. தற்போது ரயில் பார்த்திங்கன்னா அதே ரயில் சென்னையிலேருந்து இப்போ மாலை இப்போ அஞ்சு மணிக்கு புறப்பட்டு மீட்டர் கேஜ் அப்போ அஞ்சு அஞ்சுக்கு வண்டி புறப்பட்டுருக்கு. அதே வண்டி தான், எந்த வண்டியும் இல்லை, அதே வண்டி தான். இப்போ தற்போது ரயில் விருதாச்சலம் வழியாக இயக்கப்படுது. ஆனால் ரயில் விருதாச்சலம் வழியாக இயக்கப்படும் போது நம்ம இயக்கப்பட்ட பாதையிலேருந்து வேறு பாதையில் ரயில் இயக்கப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், அரு விருதுநகர்லேருந்து நேராக உங்களுக்கு தென்காசி வழியாக அந்த ரயில் இயக்கப்படுது. ஆனால் இந்த ரயில் ஆக்சுவலாக நம்மளோட மெயின் ரயில் பாதையை இயக்கப்பட வேண்டிய ரயில். எக்காரணம் கொண்ட ரயிலானது திருச்சி விருதாச்சலம் வழியாக இயக்கப்படுது. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. மீட்டர் கேஜில் பாதி ரயில்கள் நம்மளோட பாதையில் இயக்கப்படவே இல்லை. ஆனால் நான் சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு மெயின் லைன் பாதை என்பது ரயில்வேக்கு பொறுத்த வரைக்கும் சுண்ணாம்பு, திருச்சி விருதாச்சலம் பாதையை பொறுத்த வரைக்கும் வெண்ணெய். குறிப்பாக சொல்லணும்னா திருச்சி விருதாச்சலம் பாதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸ், வந்தே பாரத், இதெல்லாம் ப்ரீமியம் ட்ரெயின்ஸும் இங்கே. நம்ம பாதைக்கு மட்டும் சூப்பர் ஃபாஸ்ட்டு, சூப்பர் ஃபாஸ்ட்லேருந்து எக்ஸ்பிரஸ். இப்போ இந்த இந்த கான்செப்டாக எங்கே நம்ம பாதையில் இயக்கக்கூடாதா சார்? அது இயக்கிறது அது தனி கதை. நம்ம பாதையை இப்படி தான் எப்படி பார்க்குறாங்கன்னு அவங்ககிட்ட நான் காமிக்கிறதுக்காக அவங்க சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட. தவிர இந்த வந்தே பாரத் இயக்கிற அப்படிலாம் ஒன்றும் இது அப்ஜெக்ஷன் கிடையாது. ஆனால் நம்ம பாதையை எந்த அளவுக்கு பார்க்குறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் நம்ம பாதையெல்லாம் டாப் டென் டாப் டென்னில் இருக்குது ரெவன்யூவில். அது ரயில்வேக்கு தெரியல தெரியலன்னு தெரியல. ஆனால் நம்ம பாதையை என்னையுமே கண்டுகொள்வதே கிடையாது. நம்ம எவ்வளோ கோரிக்கை வச்சோம், தஞ்சாவூர்லேருந்து விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை வரும்னு. இந்த நிதியாண்டிலும் வரல. மேபி ஜூலையில் வருவதற்கு பல பேர் ஜூலைன்னு எல்லாமே சொல்கிறோம்.
டக்குன்னு நேரம் வந்திருக்கணும், வந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். எதுவுமே நம்ம பாதைக்கு எதுவுமே இல்லை. இந்த ரயில்கள் இவ்வளோ ரயில்கள் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா சேது எக்ஸ்பிரஸ் நம்ம பாதையில் இயக்கப்பட வேண்டும். அது சேது எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் மூணு பாதையில் இயக்கப்பட்டிருக்கு. திருச்சி விருதாச்சலம் வழியாகவும் இயக்கப்பட்டிருக்கு, மீட்டர் கேஜ் அப்போ சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது விழுப்புரம், மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை வழியாகவும் இயக்கப்பட்டிருக்கு. லாஸ்ட்டு ஸ்டேஜ் பொறுத்த விழுப்புரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாகவும் இயக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஜனதா எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கோங்க. சென்னையிலேருந்து தூத்துக்கு தூத்துக்குடிக்கு இயக்க தூத்துக்குடிக்கு இயக்கப்பட்டு அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த ரயில் மதுரை, அதுக்கப்புறம் அந்த ரயில் காணாம போச்சு. பாதி ரயில்கள் நம்மளோட பாதையில் காணாம போய்விட்டது. தாம்பரம் செங்கோட்டை லாஸ்ட்டு ஸ்டேஜில் இந்த ரயில் பார்த்திங்கன்னா மீட்டர் கேஜ் அப்போ கடைசி நேரத்தில் திருச்சியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் இயக்கப்பட்டது. ஒரு அருமையான ரயில், அதையும் இன்னைய வரையும் இயக்கப்படலை. இந்த மாதிரி நம்மளோட பாதை தான் பாதி ரயில்கள் காணாம போய்விட்டது. இதே குறிப்பாக திருச்சி விருதாச்சலம் பொறுத்த வரைக்கும் அனைத்து ரயில்களும் மீட்டர் கேஜில் இயக்கப்பட்ட அனைத்து ரயில்களும் இன்னைய வரைக்கும் இயக்கப்பட்டிருக்கு. கூடுதல் ரயில்களும் இயக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த பா இந்த ரயில் தான் நம்ம பாதையில் இயக்கப்பட வேண்டிய ரயில் சென்னை டு கொல்லம். அது எக்காரணம் கொண்டும் அந்த ரயிலானது இப்போது விருதாச்சலம் வழியாக இயக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை பற்றி யாரும் நம்ம ஒன்றும் கேட்கவும் இல்லை. நம்மளுக்கு இந்த இதான் உங்க தெரியப்படுத்திட்டு தான் காணொலி பண்ணுறேன் தவிர இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நிறையா ரயில்களை நம்ம இழந்திருக்கோம். இன்னும் என்னென்ன இழக்க வரோம் நம்ம என்ன இது வரைக்கும் மீண்டு ப மீட்டர் கேஜிலேருந்து நம்ம பாதி ரயில்கள்லாம் நம்ம இன்ன வரைக்கும் ஓடிட்டு பாதியை காவாசி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மீதி கா மீதி இது வந்து காணா போய்விட்டது. அது எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இந்த ரயிலும் காணா போச்சு. அடுத்த ஒரு கா அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு ரயிலும் இருக்குது. இந்த மாதிரி பல ரயில்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் உங்களுக்கு நான் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ கொல்லம், சென்னையிலேருந்து கொல்லம் தற்பொழுது இந்த பாதையில் ஒரு ரயில் இங்கே இயக்கப்பட்டுன்னா இந்நேரம் ரயில் செமையாக இருந்திருக்கும். அதையும் இயக்கலை. அது திருச்சி விருதாச்சலம் வழியாக ரயில் இயக்கப்பட்டுருக்கு. ஸோ நம்ம பாதைக்கு அதாவது வெண்ணெய், ஒரு பாதைக்கு வெண்ணெய், இன்னொரு பாதைக்கு சுண்ணாம்பு. சுண்ணாம்பு என்பது நம்ம மெயின் பாதைக்கு தான் பொருந்துது. ஆனால் சுண்ணாம்பு என்பது எல்லா நோய்களுக்கும் குணப்படுத்தும். அது நல்லாயிருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்றைக்கு உங்கள் அந்த பாதையில் என்றைக்கு ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம பாதையே ரயில்வேக்கு தெரியுது. அதாவது மா நிறையா ரயிலுக்கு நம்ம பாதைக்கு அப்புறம் தெரியுதோ இங்கே ஒரு பாதை இருக்குன்னு, அது வரைக்கும் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஸோ இது இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதான் எனக்கே இந்த காணொலியெல்லாம் பார்க்கும்போது என்ன இவ்வளோ ரயில்கள் நம்ம இழந்திருக்கோமே அப்படின்னு. இந்த ரயில்கள் விட்டுருந்தா கூட இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் நம்ம நம்ம விழுப்புரத்துலேருந்து சாரி நம்ம விழுப்புரம் கடலூர் ச இதுலேருந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திருச்சிக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு ரயில் தான் இருக்குது.
அதே போல் தென் மாவட்டத்துக்கு வாராந்திர ரயில்லாம் இருக்குது தவிர தினசரி ரயில் இல்லை. திருச்செந்தூரை கணக்கில் வச்சுக்காதீங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி ரயில் சேவைகள், கூடுதல் ரயில் சேவைகள் வேண்டும். ஆனால் இயக்கப்படலை. ஸோ இந்த ரயிலும் சென்னையிலேருந்து கொல்லம் நம்மளது மெயின் ரயில் பாதையில் இயக்கப்பட்டிருக்கு. ஆனால் காலப்போக்கில் இப்போ ரயிலானது திருச்சி விருதாச்சலம் வழியாக இயக்கப்படுகிறது. இந்த காணொலியே கொடுத்துருக்கு, நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு தலைப்பில் நான் வரேன். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.